Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ குட்டீஸ் எல்லாம் வீட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு டீ டயத்தில் இந்த மாதிரி சட்டுன்னு டீ வைக்கிற டயத்தில் நமக்கு ஒரு இந்த மாதிரி முட்டை வச்சுட்டு ஒரு போண்டா, அதாவது போண்டாவில் பக்கோடா மாதிரி நம்ம போட்டு கொடுக்கலாங்க. சின்ன சின்னதாக அவங்க சாப்பிடும்போது அருமையாக விரும்பி சாப்பிடுவாங்க. சுட சுட ஒரு டீ கூட இந்த மாதிரி நம்ம சாயந்தர டயத்தில் செஞ்சு கொடுக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அடிக்கடி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனல் இருக்குங்க, தேவிஸ் கிச்சன் லஞ்ச் மனு சேனலுங்க. அதில் breakfast, lunch combo, dinner recipe, பின்ன ஆஃபீஸ் போகிறவங்க, ஸ்கூல் போகிறவங்க ஒன் பாட் அண்ட் ரைஸு நான் போட்டுட்ருக்கேங்க. அதையும் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வெங்காயம் நான் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் உதுத்து விட்டுக்கோங்க வெங்காயத்தை, ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கிறதா. இது கூட கொஞ்சம் மல்லி இலை, ஒரு காரத்துக்கு பச்சை மிளகா, கருவேப்பிலை நறுக்கி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கடலை மாவு எடுத்திருக்கேன், அதையும் எடுத்துக்கோங்க. பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துங்க. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன். இதில் இப்போ நான் 2 முட்டை வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த வெங்காயம் ஈரப்பதத்திலே கலந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் விருப்பப்பட்ட தேவைக்கு நம்ம தண்ணி தெளித்து விட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா வெங்காய பக்கோடா போடுற அளவுக்கு நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. வெங்காயத்தை எல்லாம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இது போல் நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க முட்டையை. இப்போ நம்ம முட்டையை எடுத்துகிட்டு இது மாதிரி இங்கே கிட்ட ஒரு பீஸ் எடுத்துகிட்டு நீங்கள் உள்ளே வச்சுட்டு இது போல் நீங்கள் சின்ன சின்னதாக இந்த மாதிரி நம்ம இதை விட இன்னும் கட் பண்ணாலும் கட் பண்ணி நம்ம ஒரு பக்கோடா மாதிரி நம்ம போட்டு கொடுக்கலாங்க. இப்போ எண்ணெயும் சூடாயிருச்சு. நம்ம போட்டுக்கலாம். மிதமான சூட்டில் வச்சு இது வேகட்டும். போட்டோடனே திருப்பாதீங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போட்டதை நம்ம திருப்பி விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம தீ குறைச்சி வச்சுட்டு அப்போ தான் நமக்கு உள்ள வெங்காயம் எல்லாம் நமக்கு நல்லா வேகும். பக்கோடா மாதிரி அருமையான முட்டை பக்கோடா போட்டிருக்காங்க. இப்போ இருக்கிறதையும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய பக்கோடா ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான முட்டை பக்கோடா ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ஒரு முட்டையும் இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு வெங்காயம் இருந்தாலே போதுங்க. தாராளமாக ஒரு டீ குடிக்கிற டயத்தில் இந்த மாதிரி இப்போ வீட்டில் இருக்கிற குட்டீஸ்களுக்கு இந்த மாதிரி டக்குன்னு ஈஸியாக ஒரு பக்கோடா போட்டு கொடுத்தீங்கன்னா இதை விட என்ன வேணுங்க. ஆளுக்கு ஒரு பீஸ் எடுத்துகிட்டு அருமையாக ஒரு டீ குடிக்கலாங்க. சாயந்தரம் நேரத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.